கடந்த தேர்தலில் போலி வாக்காளர்களால் தான் திமுக வெற்றி, பகீர் கிளப்பிய எடப்பாடி பழனிசாமி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை மாநகராட்சியில் போலி வாக்காளர்களால் தான் திமுக வெற்றி பெறுகிறது. மாநகராட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட முயன்றவரை ஜெயக்குமார் பிடித்துக் கொடுத்தார். ஆர். கே. நகர், பெரம்பூர் தொகுதிகளில் அதிமுகவின் முயற்சியால் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். ஆட்சியில் இருக்கும் திமுக தான் போலி வாக்காளர்களை சேர்ப்பதில் மும்முரமாக உள்ளது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தில் நேற்று சாத்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பது மாதங்கள் கடந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு உருப்படியான திட்டங்கள் எதுவும் செய்யவில்லை. ஆனால் தமிழகம் வளர்ந்துவிட்டது என்பது போன்ற தோற்றத்தை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் உருவாக்குகின்றன. இன்று வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு இ. பி. எஸ். வாய் திறக்காதது ஏன் என்று துரைமுருகன் கேள்வி கேட்கிறார். எண்பத்தி ஆறு வயதில் பொய்யான அறிக்கை வெளியிடுகிறார். இப்போது ஆட்சியில் இருப்பது திமுக தானே, அவர்களிடம் தானே அதிகாரம் இருக்கிறது. ஸ்டாலினுக்கு கீழே தானே அதிகாரிகள் உள்ளனர். ஸ்டாலின் உத்தரவின் பேரில் அமைச்சரின் கட்டுப்பாட்டில் தானே அவர்கள் செயல்படுகின்றனர். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் போன்றவை மாவட்ட ஆட்சியரின் பணி. அதில் இப்போது அதிமுக என்ன செய்ய முடியும்? அதிமுக பாஜக கூட்டணி வைத்ததும் திமுகவுக்கு பயம் வந்துவிட்டது. அவர்களுக்கு வெற்றி பெற முடியாது என்ற எண்ணம் வந்துவிட்டது. அதனால் தான் மடைமாற்றம் செய்கிறார். துரைமுருகன் அவர்களே, ஆட்சி உங்களிடம் உள்ளது. நீங்கள் தான் போலி வாக்காளர்களை சேர்க்கிறீர்கள். உண்மையிலேயே தைரியம் இருந்தால் நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள். அவர் வயதில் மூத்தவர் என்பதால் மதிக்கிறோம். அதே நேரம் தவறான தகவல் வெளியிட்டால் நிச்சயம் கண்டிப்போம். திமுக ஆட்சியில் ஆறு மாதத்தில் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். மக்களிடம் நன்மதிப்பு பெற்ற அரசு அதிமுக. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. முதல்வர் ஸ்டாலின் ஆசை வார்த்தை கூறி மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் இலவச வேட்டி சேலை தீபாவளிக்கு வழங்கப்படும் என்றார். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.